எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நடுக்கம்பு வீச்சு வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரசு நடத்தக்கூடிய சிலம்ப போட்டியில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுமுறைக்கான பாடத்திட்டம், அந்த வரிசையில் இனி நம்ம பார்க்கக்கூடியது நடுக்கம்பு வீச்சு. சரிங்களா? அதாவது அலங்கார சுற்றுன்னு இதை வந்து சொல்லலாம், இல்லை நடுக்கம்பு சுற்றுன்னு நம்ம வந்து சொல்லலாம். அதில் கொடுத்துருக்க தலைப்பு நடுக்கம்பு வீச்சு நம்ம கொடுத்துருக்காங்க, அதே பேரை நம்மளும் சொல்கிறோம். சரிங்களா? சரி, இங்கே பிடிச்சி சுற்றினா உங்களுக்கு தெரியும், இது வந்து நெடுங்கம்பு, நடுவில் பிடிச்சா நடுக்கம்பு, நடுக்கம்பு வீச்சு. சரி பாருங்கள், ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சில சுத்துகள் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இந்த சுத்துக்குள்ளே நம்ம ஒரு பாடம் போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, நான் கொடுக்குற சுற்றுல தான் பாடம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? எந்த சுற்று வேணாலும் சுற்றலாம். தனித்திறன்கிறது நம்ம பார்த்து நம்ம செய்கிறது, அந்த அவங்க கொடுத்துருக்க மதிப்பெண் அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய பாடங்கள் நீங்கள் செஞ்சு ஒரு நல்ல பாடத்தை நீங்கள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? சரி, பேசிக்காக நான் நிறைய வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். இருந்தாலும் லேசாக சில சுத்துக்களை வந்து செஞ்சு காமிச்சிட்டு ஒரு ரெண்டு பாடம் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஒரு சின்ன பாடம் ஒன்று, அதை விட கொஞ்சம் ஒரு நல்ல பாடம் ஒன்று. சரிங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு சுற்று பாருங்கள். இது முன் சுற்றுல கையை மாற்றுறோம். இது ஃபஸ்ட்டு ஒன்று, இது முதல் பயிற்சி. சரிங்களா? சரி, இப்போ ரெண்டாவது பயிற்சி, இதே சுற்றை பகல் போட்டு கை மாற்றுறோம். அப்படி பகல் போடுறோம், கையை மாற்றுறோம். ஒன்று, கையை மாற்றிட்டு இந்த பக்கம் பகல் போட்டு ரெண்டு, அப்படி ஒன்று ரெண்டு. இது ரெண்டாவது பயிற்சி, அதாவது இரண்டாவது சுற்று. இப்போ மூன்றாவது சுற்று வாரல் போட்டு நம்ம அதை செய்யணும். ரெண்டு பின் சுற்று போடுறோம், முன் சுற்று போட்டு கையை மாற்றுறோம். ரெண்டு பின் சுற்று, முன் சுற்று போட்டு கையை மாற்றுறோம். வாரல் கை மாற்றுறோம், வாரல் கை மாற்றுறோம். இது மூணாவது பயிற்சி. நாலாவது பயிற்சி பாருங்கள், இது மூணையும் சேர்த்து பண்ணீங்கன்னா நாலாவது பயிற்சி. வாரல் பகில் கைமாத்து, வாரல் பகில் கைமாத்து, மூணையுமே சேர்த்து நாலாவது பயிற்சியாக நம்ம வந்து செய்கிறோம். சரிங்களா? சரி, இப்போ அஞ்சாவது பயிற்சி பாருங்க, தோள்பட்டை உருட்டு. அப்படி என்ன உருட்டு, தோள்பட்டை உருட்டு பண்ணி கையை மாத்துறோம். பயிற்சியில் இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு செஞ்சிருவாங்க, ரொம்ப ஈஸி. தோள்பட்டை உருட்டு ஐந்தாவது பயிற்சி. இது எப்படி செய்யறதுன்னு பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அலங்கார சுற்றுங்கிற வரிசையில் நான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்கேன். புதுசாக பார்த்து பயிற்சி பண்ணுறவங்க கூட நீங்கள் வந்து பயிற்சி பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து பாருங்கள், தலை கலட்டு அப்படின்னு கோடாரி சுற்று. அப்படி அப்படி தலை கழட்டுற மாதிரி அப்படி கழட்டுறோம், கையை மாற்றுறோம், அப்படி கழட்டுறோம், கையை மாற்றுறோம். பாருங்கள், தலை கழட்டு, முன் சுற்று, பகுல் எல்லாமே சேர்த்து பண்ணுறோம். தலை கழட்டு, முன் சுற்று, பகுல். சரி, இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சுற்றும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த அப்படி ரெண்டு முன் சுற்று போட்டு பின்னாடி கொடுத்து வாங்கி இப்படி சுற்றுவாங்க. சரிங்களா? இது உடம்பை சுற்றி சுற்றக்கூடிய சுற்று. இப்போ தூக்கி போட்டுலாம் பிடிப்பாங்க. அப்புறம் இந்த ஹெலிகாப்டர் சுற்று, தலைக்கு மேலே சுற்றக்கூடிய சுற்று. இந்த சுற்று இதுவும் நீங்கள் வந்து பாடமாக வடிவமைச்ச அழகாக நீங்கள் வந்து செய்யலாம். எப்படி வேணால் செய்யலாம். நிறைய சுற்றுகள் இப்படி தான் சுற்றணும். இதுவும் உடம்பை சுற்றி சுற்றக்கூடிய சுற்று தான்.
நிறையா இருக்குது சுற்று வந்துட்டு. சரிங்களா? எந்த சுத்தை வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்து அழகான ஒரு பாடத்தை அந்த மதிப்பெண் இருக்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு லெசன், ரெண்டு லெசன், அதாவது ரெண்டு பாடம் வந்து செஞ்சு காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு பாடம் சின்ன பாடம், ரெண்டாவது பாடம் அதை விட கொஞ்சம் பெரிய பாடம். சரிங்களா? சரி பாருங்கள், துள்ளி வரோம், நடுக்கம்பு வீச்சு பார்க்குறோம், துள்ளி வரோம். வந்தாச்சா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் 4 வீட்டில் கையை மாற்றணும். அப்படி வாரம் போடுறேன், காலை பிரித்து கையை மாற்றுறேன். பாருங்கள், 1 2, காலை எடுத்து வச்சுட்டு 3 போட்டு அப்படி கையை மாற்றுறேன், 4. அதே மாதிரி இந்த பக்கம் செய்யணும். சரியா? இது ஸ்டெப் 1. ஸ்டெப் 2 பாருங்கள், இதிலே கிறுக்கி அடிக்கணும். காலை எடுத்து வச்சுட்டு அப்படியே காலை முறுக்கிட்டு ஒரு கிறுக்கி, கையை மாற்றி மறுபடியும் ஒரு கிறுக்கி அடிக்கணும். அவ்வளோதான். இதை அப்படியே இடது பக்கம் பண்ணணும். காலை எடுத்து வச்சுட்டு ஒரு கிறுக்கி, கையை மாற்றிட்டு இன்னொரு கிறுக்கி. புரிஞ்சா? இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மறுபடி பாருங்க, ரெண்டாவது ஸ்டெப்பு செய்கிறேன். காலை எடுத்து வச்சுட்டு ஒரு கிறுக்கி அடிக்கிறோம், அப்படியே கையை மாற்றிட்டு இன்னொரு கிறுக்கி அடிக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் அப்படியே கிறுக்கி கையை மாற்றிட்டு இன்னொரு கிறுக்கி. சரியா? சரி, இது ரெண்டாவது ஸ்டெப். இப்போ மூணாவது ஸ்டெப் பாருங்கள், ஏறு பகல் இறங்கு பகல். பகல் போட்டு அப்படி கையை மாற்றணும், இறங்கி கையை மாற்றணும். ஏறு பகல் இறங்கு பகல். சரி, இது 3. இப்போ நாலாவது பேஜ் தலை சுத்து. தலை சுத்து இந்த மாதிரி நம்ம செய்கிறது தலை சுத்து. பாருங்கள், 1 2 2 தலை சுத்து. எல்லாமே ரெண்டு ரெண்டாக நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன், பாடமாக கொண்டு வரணுங்கிறதுக்காக. 1 2. சரியா? சரி, இப்போ அடுத்து பாருங்கள், 2 உடான் தெரியும்ல, குதிக்கிறது உடான். அப்படி வலது கையிலே நம்ம வந்து குதிச்சுக்கலாம். சரி, இப்போ இது எல்லாமே பாருங்கள், மொத்தமாக வந்து செஞ்சு காமிக்கிறேன். அப்படியே அழகான ஒரு சின்ன படமாக இருக்கும், ஒரு பேசிக் லெவலில் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு. நிற்கிறோம், துள்ளி வரோம். ஸ்டெப் 1, 4 வீட்டில் கையை மாற்றணும் 2 வாட்டி. ஸ்டெப் 2, காலை எடுத்து வச்சு ஒரு கிறுக்கி, கையை மாற்றிட்டு ஒரு கிறுக்கி. எல்லாமே இடது வலது பண்ணணும். கிறுக்கி கையை மாற்றி ஒரு கிறுக்கி. ஸ்டெப் 3, ஏறு பகல் இறங்கு பகல். ஸ்டெப் 4, 2 தலை சுத்து. ஸ்டெப் 5, 2 உடான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி நம்ம பாடத்தை முடிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, இது ஒரு குட்டி பாடம், பேசிக் லெவலில் செய்யக்கூடிய ஒரு பாடம். சரி, இப்போ பாடம் 2 கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் ரொம்ப நாள் பயிற்சி பண்ணுறவங்க லேசாக செய்யக்கூடிய ஒரு பாடம். பாருங்கள், நான் எல்லாமே முன்னாடி காமிச்சாலே அந்த சுத்துக்குள்ளேயே வந்துடும். சரி, இப்போ தோள்பட்டை உருட்டு பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? தோள்பட்டை உருட்டு. இது முதல் ஸ்டெப். தோள்பட்டை உருட்டு பண்ணி பகுல் போடணும். சரியா?
1 2 3. இது ஸ்டெப் 1. தோள்பட்டை உருட்டு, கம்பை ரிலீஸ் பண்ணுறோம், அப்படியே பகில் போகிறோம், அப்படியே கண்டினியூ பண்ணி நெஞ்சு விட்டு விட்டுறோம். சரியா? என்ன பண்ணுறோம்? இது நெஞ்சு உருட்டு. அதில் செஞ்சு காட்டல, இதில் பார்த்துங்க. இது என்ன உருட்டு? நெஞ்சுருட்டு. நெஞ்சுருட்டு போட்டு காலை எடுத்து வச்சு உடான் அடிக்கிறோம். இது ரெண்டாவது ஸ்டெப். ஒன்றாவது ஸ்டெப்பு ரெண்டாவது ஸ்டெப்பே சேர்த்து பண்ணுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, 1, இப்போ 2. சரியா? இப்போ 3 பாருங்க, தலை கழட்டு, தலையை கழட்டும். என்ன பண்ணுறோம்? அப்படி தலையை கழட்டிட்டு அப்படியே தோள்பட்டை உருட்டில் கிறுக்கி அடிச்சுட்டு இறங்குடான்ல இறங்கி போயிடணும் தோள்பட்டை உருட்டுலேயே. சரியா? இதுதான் பாடம். பாருங்க, இப்போ நாலாவது ஸ்டெப்பு பாருங்க. காலுக்குள்ளே கொடுத்து எடுக்கிறது, இப்படி கொடுத்து எடுத்துக்கணும். இது ஒரு ஸ்டைலாக. சரிங்களா? சரி, இது வரையும் நம்ம முடிச்சிடலாம். சரி பாருங்கள், மொத்தம் 4 ஸ்டெப்பு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நாளையும் சேர்த்து இந்த பாடம் 2 நம்ம வந்து செய்ய போகிறோம். நீங்கள் போட்டியில் எழுத அழகாக செய்யலை. இந்த பாடத்துக்கு வந்து உண்மையில் நல்ல மார்க் வந்து போடுவாங்க. சரியா? இப்படி வரோம். 4ல் இது பண்ணும் தோள்பட்டை உருட்டு. சார், தோள்பட்டை உருட்டு, கம்பை ரிலீஸ் பண்ணி பகல் போகிறோம். அப்படியே காலை எடுத்து வச்சு உடான் போட்டு தலைக்கழுத்து பண்ணிவிட்டு இறங்குடானில் போயிட்டு அப்படியே காலுக்குள்ள கொடுத்து மாற்றணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்படியே தொடை தட்டி நீங்கள் பாடத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், இதில் ரைட்டில் நான் செஞ்ச எல்லாமே என்ன பண்ணலாம், லெஃப்ட் கையிலே நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி செஞ்சு நீங்கள் பாடத்தை முடிக்கலாம். ஆனால் பார்த்துக்கணும், மொத்தமே உங்களுக்கு கொடுக்குறது 1.5 நிமிஷம், 1 நிமிஷம் 30 செகண்ட். அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பாடம் இருக்கணும். இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு 15 செகண்ட் கூட ஆகாது, டக்குன்னு முடிஞ்சிடும். பாருங்கள், ரெண்டாவது பாடத்தை மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். தோள்பட்டை உருட்டு, பகல், நெஞ்சுருட்டு, உடா, தலை கழட்டு, தோள்பட்டை உருட்டில் கிறுக்கி இறங்குடானில் போய் கையை மாத்திரம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரியா? சரி, ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி செய்கிறேன். அப்படியே செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாடம், ஒரு புதுமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து முத முத ஒரு போட்டிக்கு போகிறாங்க, அவங்க நம்ம சேனலை பார்க்குறப்ப ஒரு ஐடியா மாதிரி இருக்கும். ரெண்டாவது, அங்கே என்ன மாதிரி மதிப்பெண்கள், மெயினாக நான் இந்த தலைப்பில் வந்து இந்த பாடங்களை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து போட்டியில் வந்து எப்படி மார்க் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களாம் வந்து ஒரு பாடத்தை போடுறாங்க, அடச ஃபெயில் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே எதிர்பார்க்குறது என்னது, அங்கே கொடுத்துருக்க தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு காமிக்கணும். சரிங்களா? சரி, நல்லது, நன்றி. அடுத்த தலைப்பு நம்ம வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி அந்த கவர்மெண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தலைப்பு எல்லாமே நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். நல்லது, நன்றி.